நண்பா எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் பாருங்கள், இன்றைக்கி வந்து சூப்பரான சப்ஜி இது வைக்க போகிறோம். பொரியல் மாதிரி, கூட்டு மாதிரி நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஆனால் கூட்டுக்கு தேங்காய் போடுவோம். இது வந்து பொரியல். இது இப்போ பாருங்கள், நாங்கள் வெங்காயம் போட்டாச்சு. எண்ணெய் காமனாக எண்ணெய் போடுவோம், அது போட்டாச்சு. ஓகே, எண்ணெய் ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டாச்சு. அது போட்டதுக்கப்புறம் oil ஊற்றியாச்சு நண்பா. ஸோ இதுதான் oil ஊற்றிருக்கு. அப்புறம் ஜீரகம் போட்டிருக்கு நண்பா. பாருங்கள் நண்பா, oil வந்து மஸ்டர்ட் oil ஊற்றிருக்கிறோம். உங்கள் தேவையான அளவுக்கு மஸ்டர்ட் oil ஊற்றிங்க. இங்கே நார்த்துலலாம் மஸ்டர்ட் oil தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இந்த பாருங்கள் நண்பா, மஸ்டர்ட் oil, எல்லாம் மஸ்டர்ட் oil இது. ஸோ லைட் வெளிச்சத்தில் தெரிய மாட்டேது உங்களுக்கு. oil mustard oil தான் போட்டிருக்கு. இப்போது இது கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. ஆனியன் வெங்காயம் வந்து வெந்துருச்சு. வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் இல்லாட்டி ஒரு வெங்காயம் கூட போட்டுக்கலாம் நண்பா. இதை பாருங்கள், இப்போ பச்சை மிளகா போட்டிருக்கு. பச்சை மிளகா வந்து சாப்பிடு மாதிரி போட்டிருக்கு. ஓகே நண்பா, ஸோ இதுதான் ரெடி ஆகிட்டுருக்கு. மஸ்டர்ட் ஆயில் தான் போட்டிருக்கு. பாருங்கள், கறி போட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டிருக்கு. 2 ஸ்பூன் போட்டிருக்கு நண்பா. பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். கறி போட்டு போட்டாச்சு. இப்போ அதில் மிக்ஸ் பண்ணுவோம். ஸோ நார்த்துலலாம் இது மாதிரி தான் பண்ணுவாங்க. இது பண்ணிவிட்டு இந்த பாருங்கள், இதுதான். இது வந்து உருளைக்கிழங்கு போட்டிருக்கு. பாலக் லீவ்ஸு பாருங்கள், சாப்பிடு மாதிரி கட் பண்ணியிருக்கோம். அப்புறம் கோபி ஆலு போட்டிருக்கு. இது வந்து இப்போ cauliflower. ஓகே நண்பா, இப்போ இதுதான் மிக்சிங் பண்ணியிருக்கு. ஸோ இதுதான் பாருங்கள் நண்பா, போட்டு மிக்ஸ் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ நான் அப்படியே கொஞ்சம் அடி கொஞ்சம் கிண்டி விட்றேன். ஸோ இது போட்டாச்சு. இது வந்து நார்த் ஸ்டைல் நண்பா. ஸோ இதில் நூக்கலும் இருக்குது நண்பா. பாருங்கள், ரேடிஸும் போட்டிருக்கு. எல்லாமே ஒரு 4 ஐட்டம் போட்டிருக்கு. ஓகே நண்பா, ஸோ இதுதான் இப்போ கிண்டு வர நல்லா ஒரு கிண்டு கிண்டி விடணும். மசாலா ஏற்கனவே போட்டாச்சு. கறி போட்டு போட்டிருக்கு. 2 ஸ்பூன் போட்டிருக்கு நண்பா. ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணுவார் பாருங்கள். ஸோ மாஸ்டர், இவர் ஒரு மாஸ்டரு பாருங்கள். இப்போ அவ்வளோதான். இப்போ உப்பு போடல நமக்கு, இன்னும் உப்பு போடல நண்பா. உப்பு அதுக்கப்புறம் போடுவார். இது நல்லா கொஞ்சம் கிண்டினதுக்கப்புறம் உப்பு போட, இப்போ உப்பு எடுக்கிறாரு. ஓகே நண்பா, இப்போ உப்பு மிக்ஸ் பண்ணுறோம். உங்கள் தேவையான அளவுக்கு உப்பு, தூள் உப்பு போட்டுங்க. நான் அதிகமாக கல் உப்பு தான் யூஸ் பண்ணிடுவேன். கல் உப்பு தான் போட்டிருக்கேன் நண்பா. ஸோ இதுதான் பாருங்கள், இப்போ அதை மிக்ஸ் பண்ணியாச்சு. இது வந்து ஸ்பினாச் மிக்சிங் vegetables. இது keerai மிக்சிங் vegetables மாதிரி வச்சுருக்கேன். காய்கறிகள்.
கலவை சேர்ந்த காய்கறிகள் எல்லாம். ஓகே நண்பா, பாருங்கள் நண்பா, கறி பொருள் மட்டும் தான் ஒன்று போட்டிருக்கு, வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் பச்சை மிளகா ஒரு 5 போட்டிருக்காரு, அது சாப்பிடு மாதிரி போட்டியும் போட்டிருக்கோம். ஓகே நண்பா, இதுதான். ஸோ நார்த்து ஸ்டைல்லலாம் காரம் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க, அதிகம் வந்து பச்சை மிளகா அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க, மிளகாத்தூள் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்க. ஓகே நண்பா, இது நார்த்து ஸ்டைலு. ஒரு 15 நிமிஷம், 15 மினிட்ஸு இல்லாட்டி ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் வச்சுங்க நண்பா, வெந்துடும் சீக்கிரம். ஏன்னா காலிஃப்ளவர்லாம் சீக்கிரம் வெந்துடும். ஸோ அது இப்போ மூடியாக போட்டுருவார். அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குறதுக்கு எனக்கு ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா, சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. ஓகே நண்பா, நாங்கள் சவுதி பேச்சுலர், கல்யாணமான பேச்சுலர் நண்பா. ஸோ இது முடியாச்சு. இதுதான் இன்றைக்கி ஸ்பினாச் பொரியல் இன்றைக்கி. ஓகே நண்பா, கறி மாதிரி வச்சுருக்குறோம். கறினா ஒரு எப்படி சொல்கிறது, இவங்க நார்த்து ஸ்டைலில் அந்த மாதிரி வச்சுருக்கோம் நண்பா. ஓகே நண்பா, பாருங்கள், கண்டினியூவாக நான் காமிக்கிறேன். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ சப்ஜி இதுதான் செம்மையாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. இந்த டேஸ்ட்டு பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன் நண்பா என்னான்னு. அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குறதுக்கு ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க நண்பா, அது மாதிரி சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணிடுங்க நண்பா. பாருங்கள் நண்பா, இதோ இப்படி ஒரு பார்த்துக்கணும், இல்லாட்டி நான் அந்த காலிஃப்ளவர்லாம் உடஞ்சிரும். பாருங்கள், இந்த உருளைக்கிழங்கு எல்லாமே மேஷ் ஆகிருக்கு. பாருங்கள், நல்லாயிருக்கு.
Okay, okay.
நல்லா கீரையும் பாருங்கள், அந்த இதுவும் பாருங்கள், நூக்கள் எல்லாமே வந்துச்சு, செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஓகே நண்பா, இதே மாதிரி நீங்கள் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்டில் கண்டிப்பாக தெரிவிங்க நண்பா. Okay, take care, bye bye, இதாக்கலா.